Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குரு வக்ர பெயர்ச்சி. குரு பகவான் ரிஷப ராசியில, அதாவது தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் உள்ள அதிபதி. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியில இருந்து வக்ரம் பெறார். அவர் வக்ரம் பெறக்கூடிய காலம், அதாவது குரு பகவான் வக்ரம் பெறக்கூடிய காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 9/10/2024, அதாவது புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி புதன்கிழமை 12:25 பயிற்சி ஆகிறார். வக்ரம் பெறார். அவர் வக்ரம் பெற்று வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தை மாதம் 22ஆம் தேதி, அதாவது 4/2/2025, கிட்டத்தட்ட 116 நாட்கள் அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரகதியில இருக்கார். இந்த வக்ரமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த 12 ராசிக்குமே எப்படிப்பட்ட ஒரு நல்ல பலனை கொடுக்கும், யாருக்கு நல்ல பலனை கொடுக்கும், யாருக்கு வந்து அசுப பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு தசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ குரு சூட்சமமோ இந்த மாதிரி ஏதேனும் நடந்தால் அவங்களுக்குத்தான் பிரச்சனை. இல்லை அப்படின்னா பிரச்சனைங்கிறதுக்கு வேலையே இல்லை. குரு பகவான் மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த கோச்சார பலத்துல குரு பகவான் வந்து வக்ரம் பெறக்கூடிய காலம் கோச்சாரமே 25% தான் வேலை செய்யும். கோச்சாரமே இந்த கிரகங்களுடைய அடிப்படையில 25% தான் வேலை செய்யுது. அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த கிரகங்கள் வந்து வக்ரமாகிறதும் வக்ரம்னா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயமும் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு இல்லாம இந்த கிரகங்களுடைய அடிப்படையில லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசு லக்கணத்துல விழுகுது. சனி பகவான் கும்பராசியில வக்ரம் பெற்று இருக்காரு. ராகு பகவான் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி 12ஆம் இடமான மீன ராசியில அவர் இருக்காரு. குரு பகவான் ரிஷப ராசியில வக்ரம் பெற்று இருக்காரு. செவ்வாய் மிதுன ராசியில இருக்காரு. சூரியன் புதன் கேது கன்னி ராசியில இருக்காரு. சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று துலாம் ராசியில இருக்காரு. சரி, இந்த 12 ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலனா கிடைக்கும் அப்படிங்கிறத விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசி உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான். அவர் உங்களுக்காக 6ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று துலாம் ராசியில இருக்கார். உங்களுடைய இந்த ரிஷப ராசியில் குரு பகவான் உங்களுடைய 8ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் அதிபதி. அவர் வந்து உங்களுடைய ராசியில வந்து வக்ரம் பெற்று இருக்கார்.
அவர் வக்ரம் பெறக்கூடிய காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் கிடைக்கும், இந்த ரிஷப ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்ப்போம். இந்த ரிஷபராசியில வக்ரம் பெறக்கூடிய காலம் குரு தசையோ குரு புத்தியோ குரு சூட்சமமோ குரு அந்தரமோ சூட்சமமோ நடந்தால் ஒரு சில பலவீனங்கள் சந்திக்க வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா பலவீனம் கிடையாது, நல்லா தான் இருக்கும். லக்னமோ லக்னாதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் அவரை பார்த்தாலும் ஒன்றும் பண்ணாது. லக்னமோ லக்னாதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் அவரை பார்த்தாலும் பலன் இல்லை. ஒரு இடத்துல தோஷமான இடமா இருந்தாலும் கூட குருவினுடைய பார்வை படும் பொழுது அது ஒரு சுபமா மாறுறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் உண்டு. தனி மனித ஜாதகத்தில் குருவானவர் தனித்து நின்றால் அது அவர் ஒரு நற்பலனை தருவதில்லை. லக்னத்தில் குரு இருந்தால் அவர் ஒரு சுயநலம் என்பதை எதிர்பார்த்து பண்ணக்கூடியதும் இல்லை. சுயநலம்ங்கிறது வேலை செய்யவே செய்யாது. பொது நலமான ஒரு செயல்பாடுகள் தான் அவருக்கு புத்தி யோசனை எல்லாமே வரும். தனக்குன்னு ஒரு விஷயத்த எதுவும் பண்ணிக்க மாட்டார். பொதுநலமா பண்ணக்கூடிய ஒரு நபரா இருப்பார். குருவாகப்பட்டவர் அவருக்கு நல்ல நிலையில அமைஞ்சா தனக்கென ஒரு தனி மரியாதையை தேடிக்கக்கூடிய ஒரு நபரா இருப்பார். குருவானவர் குரு சுக்கிரன் மற்ற கிரகங்கள் எல்லாமே ஒருவருக்கு பரிபூரணமான ஜாதகமா இருக்கு, நல்ல நிலையில இருக்கு அப்படின்னா எந்த விதமான குறைபாடுகள் திதி சூன்யமோ வக்ரமோ நீசமோ இந்த மாதிரி எதுவும் ஆகாம இருந்தால் அவருடைய வாழ்க்கையில பிறப்பு முதல் இறப்பு வரை அந்திம காலம் வரை அவருடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு வாழ்வார். லக்னமோ லக்னாதிபதியோ கெட்டு போயிட்டால், இல்ல குரு சுக்கிரன் இந்த மாதிரி வக்ரம் நீசம் திதி சூன்யம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில பலவீனம் அடைந்தால் அவருக்கு வந்து எத்தனை நல்ல கிரகங்கள் பார்த்தாலும் அவ்வளவு ஒரு பலன் அளிப்பதும் இல்லை. அப்ப ஒருவருக்கு வந்து விதி ஜாதகத்தில் எல்லா கிரகங்களும் நல்ல நிலையில அமையுது அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில வெற்றியை தேடக்கூடிய ஒரு காலமா வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு கடைசி வரைக்கும் வாழ்வார். எல்லா கிரகங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல நிலையில அமையுது அப்படின்னா ஒரு கிரகம் வக்ரம் பெறுது. இப்ப இந்த வக்ரம் பெறக்கூடிய காலம் குரு பகவான் வக்ரம் ஆகிறாரு. வக்ரமாகையில என்ன ஆகும், வக்ரம்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு கிரகம் வந்து சூரியனை சுத்தி தான் எல்லா கோள்களுமே இயங்குது. எல்லா கோள்களுமே இயங்கையில முதல்ல புதன், சுக்கிரன், பூமி இப்படி தொடர்ச்சியா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கும் குரு, சனி எல்லாம். குரு பகவான் ஒரு சுத்தி வர்றதுக்கு 12 வருடங்கள் ஆகுது. 11 வருஷம் 10 மாசம் 18 நாள், அவ்வளோ ஒரு கணக்கு. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா 30 வருடங்கள் ஆகுது. பூமி வந்து தன்னைத்தானே சுத்தி வர வந்து பாத்தீங்க அப்படின்னா 365 நாட்கள் ஒரு வருஷம் ஆயிடுது. அப்படி சுத்தி சூரியனை சுத்தி வர்றதுக்கு, அப்படி சுத்தி வரையில சூரியன் பூமி வேகமா சுத்தும் பொழுது மற்ற கிரகங்கள்லாம் மெதுவா பயணம் செய்யும் பொழுது அது பின்னோக்கி நகர்ற மாதிரி நமக்கு தெரியுது. அந்த கிரகங்களும் பயணிச்சுக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் இந்த பயணிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டம் மெதுவா பயணிக்கிறதுனால, இது வேகமா செயல்படுறதுனால அந்த கிரகத்தினுடைய குரு பகவானுடைய கதிர்வீச்சுகளோ இல்ல சனி பகவானுடைய கதிர்வீச்சுகளோ அந்த பூமிக்கு கிடைக்கிறது இல்லை. பூமிக்கு கிடைக்குது அப்படின்னா அந்த நம்மளுடைய விதியில இந்த ஜாதகத்தினுடைய அமைப்புல இந்த கிரகங்கள்லாம் நமக்கு என்னென்ன கதிர்வீச்சு நமக்கு கொடுக்குது, இந்த கதிர்வீச்சு நல்லது இது கெட்டது அப்படின்னு தீர்மானம் பண்ணி நம்ம முன்னோர்கள் நமக்கு வகுத்து வச்சுட்டு போயிட்டாங்க. அன்னைக்கு எவ்வளவோ நட்சத்திரங்கள் இருக்கு, எவ்வளவோ கோள்கள் இருக்கு, எல்லாமே இருக்கு, கிரகங்கள்லாம் இருக்கு. இதுல வந்து இந்த கிரகங்கள் மட்டும்தான் நமக்கு நன்மையை செய்யும் தீமையை செய்யும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சு நம்ம சித்தர்கள் பெருமான்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு அருளிய இது அருள் கொடை வள்ளல்கள். இந்த மாதிரி உள்ள ஒரு சூழ்நிலையை நம்ம வந்து கத்துக்கிட்டு நம்ம அடுத்தவங்களுக்கு 4 பேருக்கு நம்ம சொல்றோம் அப்படின்னா ஜோதிடர்கள் ஒரு நல்ல ஒரு வழிகாட்டிகள். உங்களுடைய விதி ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய ஜாதகத்தில் நீங்க சுயமா தொழில் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்காங்கிறத முதல்ல பாருங்க. உங்களுடைய விதி ஜாதகத்தில் வந்து 2, 6, 10 தொடர்புகள் இந்த மாதிரியெல்லாம் ஏதேனும் இருந்தால் கண்டிப்பாக அடிமை வேலை தான் அப்படிங்கிறது ஒரு விதியா கூட இருக்கலாம். அது கவர்மெண்ட் வேலையா இருந்தாலும் அடிமை வேலை தான். அப்ப இதே இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது அது வேற பிரச்சனை. வேலை செய்யறதுக்கு உண்டான அடிமை வேலை தான் அப்படின்னா அந்த அடிமை வேலை பார்த்தா தான் முன்னேற முடியும் அப்படின்னா அதைத்தான் செய்யணும். தொழில் பண்ற வாய்ப்பு இருக்கு அப்படின்னா தாராளமா தொழில் பண்ணலாம். தொழில் பண்ண வாய்ப்பு இருக்குன்னா அவர் அதன் மூலியமா வெற்றி வாய்ப்புகளை தேடுறதுக்கான வழி வாய்ப்புகள் உண்டு. ஆனா தொழில் பண்ண வாய்ப்பு இல்லைன்னா அவரை தொழில் பண்ணக்கூடாது. தொழில் பண்ணாம இருந்தால் அவர் அதன் மூலியமா வெற்றி பெறுவார். ஒரு கூலி வேலைக்கே போனாலும் அது ஒரு நல்ல பேர் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், பதவி ப்ரமோஷன் கிடைக்கும். இந்த மாதிரி எல்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் உண்டாகும். அதுல பேரு புகழ் உண்டாகும்.
தொழில் வந்து சட்டவிரோதமா அதுக்கு அது செய்யக்கூடாதுன்னு தொழில் பண்றோம் அப்படின்னா 100 ரூபா சம்பாரிச்சு 150 ரூபா செலவு பண்ணா என்ன ஆகும்? கடைசியில கடன்கிற ஒரு சூழ்நிலையில கொண்டே விட்டுரும். அகல பாதாளத்துல கொண்டு தள்ளிட்டு போயிடும். வாழ்க்கையில முன்னேற்றம்னு ஏற்படாது. அப்ப என் வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லை, நான் வரவே முடியல, எல்லார போல என்னால சம்பாதிக்க முடியல அப்படின்னா ஓ விதி என்ன, கர்ம வினை என்ன, நீ என்ன கர்ம வினையில பிறந்திருக்க, உன்னுடைய அது அந்த கர்ம வினை நல்ல கொண்டு போகுமா கெட்ட இடத்துக்கு கொண்டு போவாங்கிறத தீர்மானிக்காம நம்ம ஒரு முடிவே எடுக்க முடியாது. அப்போ இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு நீங்க முன்ஜென்மத்துல என்ன கர்மம் எடுத்தோம் அப்படிங்கிறது நானா யாருக்குமே தெரியாது. நான் ஒரு வழிகாட்டியா இருக்கிறேன் அப்படின்னா எனக்கும் ஜாதகம் உண்டு. அப்ப எனக்கும் அந்த நல்லது கெட்டதுகள் நடக்கத்தான் செய்யும். நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அனைத்தும் இந்த 12 ராசிக்கும் பொதுவான பலன் மட்டும்தான், எதையும் குறிப்பிட்டு நம்ம சொல்றது கிடையாது. அப்படி பொது பலனாகப்பட்டதை அவரவருடைய விதி ஜாதகத்தில் என்ன அமைப்பு இருக்கு, கோச்சாரங்கள் என்ன வேலை செய்யுது, தசாபுத்தி என்ன வேலை செய்யுது, விதி என்ன வேலை செய்யுது, அப்படி பண்ணும்பொழுது சனி பகவான், குரு பகவான், இந்த மற்ற கிரகங்கள் எல்லாம் வக்ரம் ஆகும்போது குரு முற்றிலும் சுப கிரகம், சுபரான ஒரு அப்படிங்கிறதுனால அவர் வக்ரமாகும் பொழுது கண்டிப்பாக ஒரு ஜாதகமே அப்படியே தம்பிச்சு போய் நின்று குரு பகவான் வந்து இருக்கிறதுலே பெரிய கோள் அப்படின்னா குரு தான், பெரிய கிரகம் அப்படின்னா குரு பகவான் தான். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் பெறக்கூடிய காலம் 25% தான் வேலை செய்யணும்னு சொல்றாங்க ஒரு ஜாதக அமைப்பே. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் வந்து வக்ரம் பெறக்கூடிய காலம் ஒரு சிலருக்கு அது ஒரு பொன்னான காலமாகவும் அமையுது, ஒரு சிலருக்கு பாதகமாகவும் அமையுது. எல்லாருக்கும் சாதகமும் இருக்கிறது இல்லை, எல்லாருக்கும் பாதகமாகவும் இருக்கிறது இல்லை. அப்ப குரு பகவான் வக்ரம் வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசியில் வக்ரம் ஆகி உங்களுடைய 5ஆம் இடம், உங்களுடைய 7ஆம் இடம், உங்களுக்கு 9ஆம் இடத்தை பார்க்கிறாரு. ஜென்ம குருவாய் இருக்கக்கூடியவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் பெறக்கூடிய காலங்கள் உங்க அடுத்து வரக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்டா அமையும். வக்ரம் பெற்று அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து 2வது மாசம் வரைக்கும் வக்ர சூழ்நிலையில இருக்காரு. 3, 4, 5வது மாசத்துக்கு மேலதான் ஒரு பெயர்ச்சி ஆவாரு. இந்த 3 மாச காலம் உங்களுக்கு நல்ல சூழ்நிலையை தந்துட்டு போயிடுவார். அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குருவாகப்பட்டவர் உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்ப்பதினால் பூர்வ புண்ணிய ஸ்தானங்கள் 5 அப்படிங்கிறது குலதெய்வ ஸ்தானங்கள், குழந்தை பேரு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரு கரு கண்டிப்பா உருவாகும். அதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சொந்த பந்தங்கள், அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் சுமூகமா ஒரு தீர்வுகளாக வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்து உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 7 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கணவன் ஸ்தானம், மனைவி ஸ்தானம், கலத்திர ஸ்தானம்னு சொல்றோம். கணவனா இருந்தாலும் மனைவியா இருந்தாலும் கலத்திர ஸ்தானங்களால திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூட வாய்ப்பு உண்டு. அதிலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா காதல் திருமணங்கள் எண்ணங்கள் நிறைவேறும், காதல் திருமணங்கள் கைகூடும். உங்களுக்கு அதுவே வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்டா மாறும்.
கூட்டாளிகள், கூட்டு தொழில், பார்ட்னர்ஷிப்பாக பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் நல்லதாக இருக்கிறதுக்கான ஒரு வழிவாய்ப்புகள் உண்டாகும். அதையும் தாண்டி 9ஆம் இடத்தையும் பார்ப்பதினால் அப்பா வழியில் கிடைக்கக்கூடிய சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், அப்பாவினுடைய உடல் நல குறைபாடுகள் சரி பண்றது, அப்பாவினுடைய சொத்தை பங்கு பிரிச்சுக்கிறது, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இந்த மாதிரி. அப்போ இதெல்லாம் வந்து சுமூகமான சூழ்நிலையா மாறுறதுக்கான வழிவாய்ப்புகள் உண்டு. பொதுவாக வந்து குருவினுடைய காரகம் என்பது ஒரு குரு பகவான் இதெல்லாம் நன்மை நடந்தா அப்படி, ஒரு தீமை நடக்குது, பாதகமா இருக்கு, வக்ரம் பெறுது அப்படின்னா குருவாகப்பட்டவர் வயிறு சம்பந்தமான பிரச்சனை, கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனை, அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா கேன்சர், இந்த மாதிரி எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உருவாகிறதும் குருவினுடைய காரகம். அப்ப நல்லதை செய்யறாரா கெட்டதை செய்யறாராங்கிறது அவர் இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து, விதி ஜாதகத்தின் அமைவை பொறுத்து. உங்க விதி ஜாதகத்தை பாருங்க, உங்களுடைய ஜாதகத்துல என்ன பலன், என்ன தசாபுத்தி, என்ன கோச்சாரம், விதியினுடைய அமைப்பு என்ன பார்த்து செயல்படுங்க. உங்களுடைய ராசியில கார்த்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம், 3 நட்சத்திரங்கள் உண்டு. கார்த்திகை நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கும் 3 பாதங்கள். இது சூரியனுடைய நட்சத்திரம். உங்களுக்காக சூரிய பகவான் 4ஆம் வீட்டு அதிபதி 5ல போய் இருக்கிறதுனால, பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால வீடு கட்டுறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் கிடைக்கும். வண்டி வாகனம் வாங்குறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி போறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு முயற்சிகளை நீங்க கையில எடுக்கிறது ரொம்ப ஒரு மாற்றத்தை தரும். ரோஹிணி நட்சத்திரம், ரோஹிணி என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் வந்து சுய நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரத்துல இப்போ வக்ரமே ஆனாரு. இருந்தாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரோஹிணி நட்சத்திரத்துக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பாத்தீங்க அப்படின்னா ரோஹிணி நட்சத்திரத்துக்கு சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா 2.5 நாளைக்கு ஒரு வாட்டி பயணம் செய்யக்கூடிய கிரகம். அவருடைய நிலையாகப்பட்டது ரோஹிணி நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால பார்வதி வழிபாடு, அம்பாள் வழிபாடு செய்யறது வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை தரும். அடுத்து மிருகசீரிசம் 2 பாதங்கள். மிருகசீரிசம் என்பது செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் வந்து உங்களுக்காக தனஸ்தானமான வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் 2ஆம் இடத்துல இருக்காரு. 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு முருகனுடைய வழிபாடு, அதிதேவதை வந்து முருகன், முருகனுடைய வழிபாடு செய்யறது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தர்றதுக்கான வழி வாய்ப்புகள் உண்டு. நல்லதா பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.